இவன் பண்ற கூத்துக்கு இதை விட அக்கிரமம். இவன் என்ன பண்றான்? பணக்குளத்தெல்லாம் நடக்குது, இருட்டுல உட்காந்துக்கிறாங்க. இருட்டுல உட்காந்துக்கிட்டு, இருட்டு இதுக்கு பேரு, இருட்டுல உட்காந்துக்கிட்டு அல்லாவை கூப்பிட்டாலாச்சும் பரவாயில்லைங்க, இந்த முறை தப்பா போச்சுன்னு மன்னிச்சிடலாங்க. என்னைக்கோ செத்து போன ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்க? அல்லாவை கூப்பிட்டாலாச்சும் பரவாயில்லைங்க, இந்த முறை தப்பா போச்சுன்னு மன்னிச்சிடலாங்க. என்னைக்கோ செத்து போன ஒரு ஆளை கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறான்? ஒரு பாட்டை படிச்சுக்கிட்டு ஒமையுனாதிசிமி அல்பம்பி ஹல்வத்திஹி அசுமம்பி ஹிம்மத்திஹி சர்மல்லி அபுவத்திஹி அஜப்துஹு முஸ்ரியம் மின் அஜ்லி தாவத்திஹி ஃபல்லி எதுவு அப்துல் காதிர் முஹீதீன் ஒரு பாட்டு இருக்குது. அரபியில என்ன ஒரு கிறுக்கன் எழுதின பாட்டு. இதுக்கு என்ன அர்த்தம்? என்னை எவன் ஆயிரம் முறை அழைக்கிறானோ தனிமையில இருந்து கொண்டு அழைத்தானே ஆனால் உடனடியாக நான் ஓடோடி வருவேன், அவனுடைய பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அப்துல் காதர் ஜிலானி சொன்னாரு அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டு இருட்டுல உட்கார்ந்துகிட்டு யா அப்துல் காதிர் யா அப்துல் காதிர் யா முஹிதீன் என்ன செய்யறான்? திக்ர் பண்றான். திக்ர் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, சில பகுதியில ஒரு சோமபானம் ஒண்ணு கொடுப்பாங்க, காப்பியோ டீயோ என்னமோ கொடுப்பாங்க. அதுல ஒரு மாதிரியா தூக்க மருந்தை கலந்து விட்டுருவாங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு ஆடிட்டு இருப்பா. அப்ப என்ன செய்வாங்க, கையில ஒரு டார்ச் கிட்ட வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு மூஞ்சில அடிப்பாங்க. அப்ப கண்ணை மூடிட்டு இருக்கவங்க கண்ணுகிட்ட வெளிச்சம் என்ன செய்யும், ஒரு வெளிச்சம் வந்துட்டு போன மாதிரி தெரியும். ஆ வந்துருச்சு, நூறு வந்துருச்சு, ஜோதி வந்து விட்டது, ஜோதி வந்துருச்சான். என் கண்ணை முடிச்சிட்டு போற வேண்டியதானே, அது இருட்டுல வரணும் வெளிச்சத்துல காட்ட வேண்டியதானே. சில பேர் அதுல என்ன பண்ணுவாங்க கேட்டா, மாவு இருக்குல்ல அரிசி மாவு, அதை பரப்பி வச்சுவிட்டு திக்ரு செய்வானுவோ. இருட்டுல அந்த திக்ரு செய்யற சேகு ஏமாத்து பிராடு இருக்கானே, அவன் என்ன செய்வானா, காலக்குண்டையில வச்சிருவான். வச்சுட்டு எடுத்துக்கிடுவான். லைட்டை போட்டு பார்த்தா பாதம் இருக்கும், வந்துட்டு போயிட்டாரு. யாரு? அப்துல் காதர் ஜிலானி வந்துட்டு போயிட்டான், வந்து பேசிட்டு போயிட்டான் மாவுல. அந்த மாவுல இவனே காலடி, அந்த வெளிச்சத்துல இருக்கும்போது அவன் வரைச்சிருவான் அப்துல் காதர் ஜிலானிய. வெளிச்ச லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு இந்த மாவுல வந்து அந்த ஆளை மிதிக்க சொல்லி பார்ப்போம். அதே இருட்டுல மிதிக்கிறாரு, இவன் தான் மிதிக்கிறது. இதுல எவன் தொழில் பண்றானோ, வியாபாரம் பண்றானோ, சேகன்னு பண்றானோ, இவன் தான் அந்த கூத்து பண்றான். நான் கேட்கிறேன், ஒரு மனிதனை ஒரு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி மூத்தா போய் அடக்கம் பண்ணி பாகதாதுல அடக்கம் பண்ணியாச்சு. அவருடைய அடக்கத்தளத்துல அமெரிக்காக்காரன் போட்டான் ஒண்ணு, அது தடுக்க முடியல அவருக்கு. அமெரிக்காக்காரன் கொண்டு போய் ஈராக்ல தான் அவர் இருக்காருங்க. இந்த அப்துல் காதர் ஜிலானின்னு கூப்பிடுறீங்களே, புள்ள பேர் புள்ள பெருமை எங்க ஊர்ல நாங்க கண்ணால பாத்துருக்கிறோங்க. பெண்கள் பிரசவிக்கிற நேரத்துல இந்த கிழடு கட்டைகள் சொல்லி கொடுப்பாங்க, யாமுயிதுன்னு கூப்பிடு, யாருலாட்டு கூப்பிடக்கூடாதான், யாமுயிதுன்னு கூப்பிடு, லேசாயிருமா பிரசவம். இந்த முஹீதீன்னு ஒரு மனுஷனை கூப்பிட்டா, மூத்தா போன மனுஷனை முஹீதீன்னு கூப்பிட்டாங்கன்னு சொன்னா அவருடைய பிரசவமே லேசா போயிருமா. பள்ளிவாசலுக்கு பேர மொய்தீன் பள்ளியின் பேர் வச்சிருக்காங்க பாருங்களேன், எவ்வளவு கிறுக்கன்னு பாருங்களேன். அல்லாஹ் வணங்குறதுக்காக வேண்டி பள்ளிவாசல கட்டிவிட்டு அந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் பேரு என்ன? இந்த மாவட்டத்தில் அல்லாஹ்வை வணங்குகிற பள்ளிவாசலுக்கு பேர் என்ன?
ஒரு இருபத்தஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி போய் பாருங்கள். இப்பதான் தக்வா பள்ளி, நூறு பள்ளி, ரஹமத்து பள்ளின்னு பேரை வைக்கிறார்கள். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வை வணங்குற பள்ளிவாசல்லாம் பேர் என்ன தெரியுமா? மொய்தீன் ஆண்டவர் பள்ளி. மத்த தர்காவெல்லாம் அவங்களுக்குள்ளதான். தர்கா இல்லாத பள்ளிவாசல் இருக்கிற அல்லாஹ் வணங்குறது அதெல்லாம் அப்துல் காதர் ஜிலானி பள்ளிவாசல். இப்படி அந்த ஆளை கடவுளாக்கி அவர் இது சொன்னார். அவருக்கு முதல்ல அவர் அவர் வாழ்நாள் அப்படி சொன்னாரா? அப்படி சொல்லல. அந்த மனுஷன் நல்ல மனுஷனா வாழ்ந்தார். நல்ல மனுஷனா வாழ்ந்து என்ன சொன்னார்னா, இஜாலில் கிதாப ஒரு சுன்னத்தை அமாமக்க, கிதாபையும் சுன்னத்தையும் வேதத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை முன்னாடி வைத்துக்கொள். வாமல் பிஹிமா, அந்த இரண்டு அடிப்படையில் உன்னுடைய செயல்களை அமைத்துக்கொள். வலா தகத்தர்ரபில் காலி உல் கீல், அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்டு ஏமாந்து விடாதே. இப்படி சொன்னவர் அப்துல் காதர் ஜிலானி. இன்றைக்கு நாங்கள் சொல்கிற பிரச்சாரத்தை இந்த உலகத்தில் எடுத்து சொன்னவர். மந்திரவாதி இல்ல அவரு, செத்தவர்களை உயிர்ப்பித்ததில்லை, கற்பத்தில் இருக்கும் பொழுது வயிற்றில் இருந்த திருடனை கொலை செய்யவில்லை, ஜின்களை பிடித்து தேவுகளை பிடித்து பூஜாவில் அடைத்து மாலத்தீவுல கொண்டே புதைக்கவில்லை. அவ்வளவு கட்டுக்கள், அவ்வளவு பொய். இந்தியாவுக்கு வந்தது இல்லை, மாலத்தீவுக்கு வந்தது கிடையாது. அகிலமோர் ஏழினையும் ஏழு கடலையும் ஆடுங்கரங்கு போல் ஆட்டி விளையாடுவீங்க. கண்டித்த கடுகு, கண்டித்தன சின்ன சின்ன கடுகில் ஏழு கடலை புகட்டி, ஏழு கடலை உள்ளத விட்டு கடுகு எடுத்துக்கிட்டு, சின்ன கடுகு இருக்குல்ல அதை எடுத்துக்கிட்டு ஏழு கடல் தண்ணியை கொண்டு வந்து அந்த கடுகுக்குள்ள திணிச்சு நீங்க உள்ளக புகுந்துகிட்டு போய் விளையாடுவீங்க. இப்படி எல்லாம் படிச்சு வச்சுக்கிறாங்க. இது யார் படிச்சா? மார்க்க அறிவற்ற மூடர்கள் எழுதின Tamil புஸ்தகத்தில் தான் இந்த நச்சுக்கருத்தில் இருக்கிறது. குணங்குடி மஸ்தான் என்பவர் ஒரு மார்க்க அறிஞரா? மார்க்க பத்தி ஏதாவது தெரியுமா? அல்லாவே விளங்காத அளந்தால் என்ன பண்றாரு? முட்டையும் பொறித்து முழுக்கோழியும் தான் பொறித்து தட்டை பீங்கானில் வைத்து தருவேன் நிராமயமேன் படிச்சார் அவர். அல்லாவுக்கு சொல்றார், அல்லாவே நான் உனக்கு முட்டையும் பொறிச்சு தர்றேன். அல்லாவுக்கு தருவாராம். இவன் மார்க்க அறிவாளியா? குணங்குடி மஸ்தாங்கிறால் படிக்கிறாருங்க. முட்டையும் பொறிச்சு முழு கோழியும் தான் பொறித்து, முட்டையும் தனியா பொறிச்சு வச்சிருவாராம், முழு கோழியை வேற அப்படி ரோஸ்ட் பண்ணி வச்சிருவாராம். தட்டை பீங்கான்ல வச்சு தருவேன் நிராமயமேன்னு அல்லாஹ்வை நோக்கி பாடுறாருன்னு சொன்னா இந்த அல்லாஹ் பத்தி ஏதாவது வழங்கி வச்சிருக்காரா? அல்லாஹு சமது, அல்லாஹ் தேவையற்றவன் ஒரு முஸ்லிம் அல்லாதவன் சொல்லுவான் Islam த்தினுடைய கொள்கை என்னன்னு. நீங்க அல்லாஹ்னா சாப்பிட மாட்டாரு, அல்லாஹ்வுக்கு காணிக்கை இல்ல, அல்லாஹ்வுக்கு அது இல்ல இது இல்லன்னு இந்துக்களுக்கு தெரியும். அது குணங்குடி மஸ்தானுக்கு தெரியல. இந்த மாதிரி ஆட்க பண்ண கூத்தான தவிர இந்த திக்ருக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? அல்லாஹ் தவிர யாராவது திக்ரு செய்யலாமா? மூத்தா போனால கூப்பிட்டா வருவாங்களா? முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, மௌத்தா போன ஆட்களுக்கு காதுல கேட்க வைக்க உனக்கு முடியாது. Quran உடைய கட்டளையை பாருங்க. Quran ல அல்லாஹ் சொல்றான், இறந்துட்டார்னு வைங்க, முதல்ல காது கேட்கறது முடியாது. நீ என்ன கூப்பாடு போட்டாலும் சரி அப்துல் காதர் ஜிலானிக்கு வழங்காது. ஒமா அன்த பி முஸ்மிஇன் மன் ஃபில் குபூர், சமாதிகளில் உள்ளவர்களை கேட்க செய்ய உன்னால் முடியாது. அவர் அப்துல் காதர் ஜிலானியா இருந்தாலும் சரி, அஜ்மீர் ஹாஜாவா இருந்தாலும் சரி, ஏர்வாடி இப்ராஹிம் வலியுல்லாவா இருந்தாலும் சரி, உங்க ஊர்ல பள்ளிவாசலுக்குள்ளே டூ இன் ஒன் ஆக்கி வச்சுட்டீங்களே தர்காவை, பள்ளிவாசலுக்குள்ளே தர்கா, எங்க போய் இந்த கொடுமையை சொல்லி முட்டிக் கொள்வது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க? இதை இடிச்சு தகர்க்கிறதுக்கு தான் நான் வந்தேங்கிறாங்க. மரணிப்பதற்கு ஐந்து நாள் இருக்கிறது. ஐந்து நாள் இருக்கக்கூடிய நேரத்தில் நோயும் கஷ்டமும் முழிப்பும் இப்படி பல மாதிரி வந்துகிட்டு இருக்குது. எந்திரிக்கிறாங்க, மர உட்கார்றாங்க, மர படுக்கிறாங்க, மர எந்திரிக்கிறாங்க, மர மூர்ச்சையாகுறாங்க. இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. அஞ்சு நாள்ல மூத்தா போறாங்க. அப்ப நடக்கிற சம்பவம் இது. திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்து கொண்டு மனைவி ஆயிஷா நாயகுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டு சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யகூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கட்டும். ஏன் இறங்க வேண்டும் என்றால், இத்தகது குபூர அம்பியாஹிம் மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். நபிமார்களா வந்தவங்களை புதைச்சி வச்சு தர்கா கட்டி விட்டாங்க, அதனால நாசமா போகட்டும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். எதை? நபிமார்களுக்கு தர்கா கட்டினதை. நீங்க சொன்ன அவுலியாவெல்லாம் நபிமார்கிட்ட தூசி கூட ஆக முடியாது. நபிமார்களுக்கு தர்கா கட்டினார்களே, அவங்க நாசமா போகட்டும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நபிகள் நாயகம் இப்படி எச்சரித்திருக்காவிட்டால் அவர்களுடைய கபரையும் உயர்த்தி கட்டியிருப்பார்கள், அவர்களுடைய கபரும் உயர்த்தி கட்டப்பட்டிருக்கும். நல்ல வேளைக்கு எச்சரிச்சுட்டு போயிட்டாங்க, அதனால நாங்க தர்கா கட்டப்படல. அவங்களுடைய கபர் உயர்த்தி கட்டப்படாத காரணம் என்ன? இந்த எச்சரிக்கை. மருமகன் அலியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? லா ததா அலல் அர்தி கபர முஷ்ரிஃபன் இல்லா சபைத்து. மருமகனே, மதீனா புறா சுத்தி போ, எங்க எல்லாம் கபூர் கட்டியிருக்கோ இடிச்சு தள்ளிட்டு வா. மருமகனை அனுப்பி எங்கெல்லாம் சமாதிகளை கட்டி வைத்திருக்கிறார்களோ இடிச்சு தள்ளு, சமாதி கட்டவே கூடாது. யார் செத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மகான் செத்தாலும் சரி, அந்த புதைத்த இடம் சாதாரண இடமா இருக்கணுமே தவிர அந்த இடத்துல வந்து நீசான்கள் வைக்கிறதோ அதுல பூசி மெழுகிறதோ கட்டுவதோ கூடாது. கட்டினால் இடித்து தரை மட்டமாக்க வேண்டும். கட்டப்பட்டு இருந்தால் இடித்து தரை மட்டமாக்க வேண்டும். மருமகனை அனுப்பி ரசூலுல்லாஹ் இடிக்க சொல்றாங்க, தர்காவை கபரை இடிக்க சொல்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். கட்ட தடுத்தாங்க, கட்டுனா இடிக்க சொன்னாங்க. நீங்க என்ன பண்றீங்க? பள்ளிவாசலுக்குள்ளேயே கண்டை கட்டி வச்சிருக்கிறீங்களே, பள்ளிவாசலுக்குள்ளே தர்கான்னு கட்டி வச்சிருக்கிறீங்களே, பள்ளிவாசல்ல அல்லாஹ் வணங்குற இடத்துல ஒரு மனுஷனுடைய சமாதிக்கு நீங்கள் வழிபாட்டு தலம் எழுப்பி வைத்திருக்கிறீர்களே, இந்த கொடுமையை அல்லாஹ் நிறுத்தி விசாரிக்கும் பொழுது என்ன பதில் சொல்ல இருக்கிறீர்கள்? அட பாவிகளா, என்னுடைய அண்ணல் மசாஜிதில் இல்ல, பள்ளிவாசல்கள் எல்லாம் எனக்கு சொந்தமானது, அல்லாஹ்வா எனக்கு சொந்தமானது. பலா ததுவு மால்லாஹ் யஹதா, அல்லாஹ்வோடு சேர்த்து யாரையும் அழைச்சிடாதீங்க, என்னோட சேர்த்து யாருக்கும் பங்கு கொடுக்காதீங்க நல்லா சொல்றானு. அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தமான ஆலயத்தில் போய் நீங்க என்ன பண்றீங்க? யாரோ ஒரு மனுஷனுக்கு தர்காவை கட்டி வைத்துக் கொண்டு அதுக்கு கதை வேற எழுதி வச்சுக்கிறீங்க. ஒரு காலண்டர் கொண்டாந்து காட்டினாரு, அதுல பின்னாடி ஒரு கதை இருந்துச்சு. என்ன கதை? இவர் போனாராம், ஹஜ்ஜுக்கு போனாராம். யாரோ சையது முகமது அவர் பேரு, பாபா பாபா சையது முகமது வலியுல்லா ஹஜ்ஜுக்கு போனாராம். போன உடனே ஒருத்தர் வந்தாராம், ஒரு பொற்காசு ஒண்ணு, தங்க காசு ஒண்ணு கொடுத்தாராம் அவர்கிட்ட. யாருன்னு கேட்டா அவர் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்க இருந்து வந்து நம்ம பாபா இருக்கார்ல, பணக்குளம் பாபா, அவர்கிட்ட வந்து தங்க காசு கொடுத்துட்டு போனாங்களாம். அதோட விட்டா பரவாயில்லை, அந்த